இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். காரணம், இந்தியாவிலிருந்து போகக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டுமே பாதிக்கும். இறக்குமதியை பொறுத்தவரையில இந்தியா அவங்க இந்த அளவுக்கு தாரிஃபை கூட்டும் போது இந்தியாவும் தாரிஃபை கூட்ட வேண்டிய கட்டாயம் வரும். ட்ரம்ப் சொல்றதுக்காக நம்ம ரஷ்யாவை பகைத்து கொண்டு ரஷ்யாவோட இருக்கக்கூடிய உறவை கட் பண்ணோம்னு சொன்னா அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். குறிப்பாக அமெரிக்காவில இருந்து நம்ம இறக்குமதி செய்யணும்னா டாலர்ல தான் பண்ணணும். ஆனா ரஷ்யாவோட உள்ள இறக்குமதி எல்லாமே அவங்களுடைய ரூபிள் இல்லை, நம்மளுடைய ரூபாயிலேயே பண்றோம். இது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ரஷ்யாவோடு நல்லிணக்கத்தை கொஞ்சம் கூட வலுப்படுத்தி இந்த சூழ்நிலையில இன்னைக்கு ட்ரம்ப் ஒரு மிக ஆபத்தான பாதையில போயிட்டு இருக்கிறார். அந்த வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுராவை கடத்திட்டு போனது அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத, இந்த 21ஆம் நூற்றாண்டுல இப்படி ஒரு அடாவடித்தனம் என்பது யாரையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. பாகிஸ்தான் கூட கண்டிச்சு பேசுது, எல்லாரும் கண்டிச்சு பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அமெரிக்காவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள், அது கனடாவாக இருக்கட்டும், கம்போடியா, லத்தீன் அமெரிக்க நாடுகள், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து நின்று அவருக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் தயார், நீ என்ன தடை போடுறியோ நாங்களும் அதே மாதிரி தடை போடுவோம்னு சொன்னா அமெரிக்கா இறங்கி வர வேண்டியது இருக்கும். அமெரிக்கா சந்தையை தேடிக்கொண்டிருக்கிறது, அவங்க உள்ளூர் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல சரியான ஒரு முடிவு எடுத்தோம்னாக்கி அது நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு முடிவு எடுக்கிறதெல்லாம் ஒரு அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் மட்டும் முடிவெடுக்கிறதுன்னு சொன்னாக்கி இந்த நாட்டுக்கு இது ஒரு பெரிய சீரழிவாக மாறும். நம்ம பொருளாதாரம் பெரிய அளவுல பாதிக்கும். இது நாட்டிற்கு ஒரு பெரிய அபாயம், நாட்டிற்கு இருக்கக்கூடிய மரியாதையை குறைக்கிறது. அப்ப இவங்க கோழைகள்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கு ஒரு மோடி ஒரு கோழைன்னு சொல்லி பலரும் விமர்சிக்க ஆரம்பிச்சு, அந்த யுத்தத்தை நடத்துறதுக்கு நான் தான் காரணம்னு அவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாரு. இவங்க இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பகிரங்கமான ஸ்டேட்மெண்டாக இன்னைக்கு வர சொல்லலையே. ட்ரம்ப் அவர்களே, நீங்கள் சொல்றது பொய், தயவு செய்து இதை நடத்திக்கிடுங்கன்னு ஏன் சொல்லக்கூடாது? அப்போ உண்மையிலேயே வேற ஏதோ நடந்திருக்குதுன்றது தெரியுது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி தான் சொல்ல வேண்டும்.
Reciprocal Tariff வந்து கடந்த ஆண்டு ட்ரம்ப் விதிச்சிருந்தாரு. இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை நிறுத்துற பாடு இல்லை, எனவே 500% வரியை வந்து நான் விதிக்கப் போகிறேன் என்று ட்ரம்ப் வந்து தற்போது யாரெல்லாம் ரஷ்யாவுடன் ட்ரேடு நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் நான் சுமத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மசோதாவுக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு. அடுத்த வாரம் அது நாடாளுமன்றத்துக்கு வர இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை இந்தியாவுக்கு தரப்போகுது சார்?
இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். காரணம், இந்தியாவிலிருந்து போகக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி ரெண்டுமே பாதிக்கும். இறக்குமதியை பொறுத்தவரையில இந்தியா வந்து அவங்க இந்த அளவுக்கு தாரிஃபை கூட்டும் போது இந்தியாவும் தாரிஃபை கூட்ட வேண்டிய கட்டாயம் வரும். அமெரிக்காவிலிருந்து நம்ம இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இராணுவ தளவாடங்கள் கூடுதலாக இறக்குமதி செய்துட்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அவங்க அவங்க எல்லாமே இங்க விற்கணும்னு நினைக்கிறாங்க, விவசாய பொருட்கள் உட்பட இங்க விற்கணும்னு நினைக்கிறாங்க. இதுல நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கி, இந்தியா இதனுடைய சூழலை புரிந்து கொண்டு என்ன அணுகுமுறை எடுக்கணும்ன்றதான். நாம ரொம்ப தாமதமாக இருந்திருக்கிறோம், வெளியுறவு கொள்கையில ரொம்ப தோல்வியுற்று இருக்கிறோம் என்பது இது அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா நேற்று முன்தினம் வந்து ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்காவில் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. பேசும்போது நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், எல்லாம் சரியாக போகுதுன்னு சொல்லிட்டு அவரு அங்க என்ன பேசணுமோ அதை விட்டுட்டு பாகிஸ்தான்ல தீவிரவாதம் நடந்துட்டு இருக்குன்னு பேசிட்டு இருந்தார். இங்க பியூஷ் கோயல் அப்பப்ப பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு, நாங்க பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதுன்னு. அப்ப என்னதான் பேசிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள். அங்கிருந்து வரக்கூடிய அமைச்சர்களை இங்க பெரிய வரவேற்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு சுத்தி காட்டினாங்க. அவங்க கூட ஒரு பெரிய டீமே வந்தது. அப்படி இருந்தும் ஒன்றும் நடக்கல. அப்போ இப்ப இருக்கிறதுக்கு நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறது இன்னைக்கு ரஷ்யா தான். ரஷ்யா வந்து நமக்கு வந்து சுதந்திரம் துறந்த காலத்திலிருந்தே நமக்கு ஒரு ஆதரவு நாடாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாடு. இந்த ஆட்கள் மாறலாம், ஆட்சிகள் மாறலாம், ஆனால் கொள்கை மாறாதுன்ற மாதிரி இரண்டு நாடுகளுக்குள்ள உறவு வந்து ஒரு வலுவான உறவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ட்ரம்ப் சொல்றதுக்காக நம்ம ரஷ்யாவை பகைத்து கொண்டு ரஷ்யாவோட இருக்கக்கூடிய உறவை கட் பண்ணோம்னு சொன்னா அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். குறிப்பாக அமெரிக்காவில இருந்து நம்ம இறக்குமதி செய்யணும்னா டாலர்ல தான் பண்ணணும். ஆனா ரஷ்யாவோட உள்ள இறக்குமதி எல்லாமே அவங்களுடைய ரூபிள் இல்லை, நம்மளுடைய ரூபாயிலேயே பண்றோம். இது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். பணத்தினுடைய மதிப்பு கூடினாலும் குறைஞ்சாலும் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லாத அளவுக்கு இருக்கிறதுனால ரஷ்யாவோடு நல்லிணக்கத்தை கொஞ்சம் கூட வலுப்படுத்தி இந்த சூழ்நிலையில இன்னைக்கு ட்ரம்ப் வந்து ஒரு மிக ஆபத்தான பாதையில போயிட்டு இருக்கிறார். அவருக்கு எதிராக உள்நாட்டிலும் பெரிய எதிர்ப்பு இருக்குது, வெளிநாட்டிலையும் பெரிய எதிர்ப்பு இருக்கு. அந்த வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுராவை கடத்திட்டு போனது அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத, இந்த 21ஆம் நூற்றாண்டுல இப்படி ஒரு அடாவடித்தனம் என்பது யாரையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. பாகிஸ்தான் கூட கண்டிச்சு பேசுது, எல்லாரும் கண்டிச்சு பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அமெரிக்காவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள், அது கனடாவாக இருக்கட்டும், கம்போடியா, லத்தீன் அமெரிக்க நாடுகள், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து நின்று அவருக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சீனா சொல்லியிருக்குது, கடைசியாக வார்னிங் கொடுக்கிறோம், நீங்க வந்து அவரை திருப்பி முதல்ல அனுப்புங்க, அதுக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லி. அது இன்னொரு பக்கத்துல பேரலா சீனா என்ன செய்யுதுன்னு சொன்னாக்கி, சர்வதேச வழக்காடு மன்றங்களில் அந்த சீன அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேவைப்பட்டா நாங்க 10,000 லாயர் கூட அப்பாயிண்ட் பண்ணுவோம், உங்களுடைய நடவடிக்கை அடாவடித்தனம் என்பதை நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அங்க கொஞ்சம் கவனமா போறது என்னன்னு சொன்னா, அங்க அவரை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதிபர் நிக்கோலாஸ் மதுரோ அவருடைய மனைவியும் அங்க இருக்கிறாங்க.
மதுரோ.
அப்ப இப்போ திடீர்னு ஏதாவது தாக்குதலுக்கு போயாச்சுன்னாக்கி அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு ஒரு கவலையினோட தான் உடனடியாக தாக்குதலுக்கு போகல. இல்லைன்னா ரஷ்யாவும் சீனாவும் சேர்ந்து தாக்க ஆரம்பிச்சா அமெரிக்காவால தாக்கு பிடிச்சு நிக்க முடியாது. எப்ப உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணும்போது சொன்னாங்க, ரஷ்யாவை வந்து இப்போ முடிச்சிருவோம், நாங்க எல்லா ஆயுத தளவாடங்களும் கொடுக்குறோம்னு சொல்லி ஐரோப்பா, அமெரிக்கா, இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டம் எல்லாரும் சேர்ந்து ஆயுதம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா வருஷக்கணக்கா போர் நடந்துகிட்டு இருக்குது. ரஷ்யாவுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு அந்த மாதிரி தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு ரெண்டு நாட்டிலையும். அப்படி பார்த்தா உக்ரைன்ல தான் ரொம்ப கூடுதல் பாதிப்பு. அதே மாதிரிதான் அந்த இஸ்ரேல்ல அவங்க நடத்திய தாக்குதல். இன்னைக்கு வேற வழி இல்லாம தானே ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து ஏதோ ஒரு மூவ் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அதுக்கும் ஒரு முடிவு கொண்டு வர முடியல. ட்ரம்ப் எந்த ஒரு பிரச்சனையும் எடுத்ததை முழுமையாக தீர்க்கல. உக்ரைன்ல பேச்சுவார்த்தை அவர் பகிரங்கமா அனௌன்ஸ் பண்ணார், இன்னும் ஒரு மாசத்துல அக்ரிமெண்ட் வந்துடும், போர் நின்னுரும்னு. இஸ்ரேல்ல சொன்னார், ஒன்றும் நடக்கல. அப்படி இருக்கும்போது அவருக்கு எதிராக இவ்வளவு வலுவான குரல்கள் கொடுக்கக்கூடிய நாடுகளோட நம்ம உறவுகளை வலுப்படுத்தி, குறிப்பாக என்னை பொறுத்தவரையில இந்த காலகட்டத்துல சீனாவோட ஒரு நல்ல உறவை வைத்துக் கொள்வது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இவங்க தரக்கூடிய எல்லா தொழில்நுட்பத்தை விட நல்ல தொழில்நுட்பம் சீனாவில் இருக்குது. பொருளாதார நிலையில சீனா நல்லா மேம்படைந்து இருக்கிறது. எல்லா துறைகள்லையும் அவங்களுக்கு இப்போ உள்ள ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உட்பட உள்ள எல்லா டெக்னாலஜிலையும் முன்னோக்கி போயிருக்கிறாங்க. நமக்கு பக்கத்து நாடு. அப்போ அவங்களோட நம்ம ஒரு உறவு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அது வந்து நமக்கு பிரயோஜனமா இருக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு ஆழமான முடிவு எடுக்கணும், தைரியமான முடிவு எடுக்கணும். சரியா, நாங்களும் தயார், நீ என்ன தடை போடுறியோ நாங்களும் அதே மாதிரி தடை போடுவோம்னு சொன்னா அமெரிக்கா இறங்கி வர வேண்டியது இருக்கும். அமெரிக்கா சந்தையை தேடிக்கொண்டிருக்கிறது, அவங்க உள்ளூர் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல சரியான ஒரு முடிவு எடுத்தோம்னாக்கி அது நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு முடிவு எடுக்கிறதெல்லாம் ஒரு அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் மட்டும் முடிவெடுக்கிறதுன்னு சொன்னாக்கி இந்த நாட்டுக்கு இது ஒரு பெரிய சீரழிவாக மாறும். நம்ம பொருளாதாரம் பெரிய அளவுல பாதிக்கும்.
சார், இதனால ஏற்படக்கூடிய பொருளாதார பின்விளைவுகள் என்னவா இருக்கும் சார்? இப்போ தங்கம் விலை, அதே போல இந்த ஷேர் மார்க்கெட்டு, அதே போல பொருட்களினுடைய மதிப்பு ஏதேனும் வந்து இது மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்குது நிச்சயமாக. ஏன்னா அவர் தாரிஃப் போட்டாச்சுன்னு சொன்னா இப்ப ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, இறக்குமதிக்கான ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, அது ஒரு ரேட்லன்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்ப அதுக்கு வந்து நீங்க கூடுதல் காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க, அதனால கேன்சல் பண்ணாலும் இழப்பு. இப்படிப்பட்ட இழப்புகள் நிச்சயமாக வரும். அது தங்கம் உட்ப மட்டும் இல்லை, எல்லா பொருட்களுடைய விலையுமே கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து கிட்டத்தட்ட 20 விதமான பொருட்கள் இறக்குமதி அமெரிக்காவிலிருந்து செய்துட்டு இருக்கிறோம். இது எல்லாத்தினுடைய விலையும் கூடும். அது ஒரு பொருளாதார சிக்கலை உருவாக்கும். அதுக்கு தடுப்பு நடவடிக்கை என்னன்றது நாம யோசிக்க வேண்டியிருக்கு. அதுல குறிப்பாக இப்போ நம்ம ஏற்றுமதியாளர்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு இருக்கக்கூடிய உற்பத்தி பொருட்கள்லாம் நிறைய தேங்கி நிற்கும். அது ஆயத்த ஆடையாக இருக்கலாம், எலக்ட்ரானிக் குட்ஸாக இருக்கலாம், எல்லாமே தேக்க நிலைக்கு வரும்போது அதுக்கு மாற்று சந்தையை தேடணும். ஒண்ணு உள்ளூர் சந்தை. உள்ளூர் சந்தையை வலுவாக்கணும்னு சொன்னா மக்களுடைய வாங்கும் சக்தியை அதிகரிக்கணும். இன்னொரு பக்கத்துல நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய மற்ற நாடுகளோடு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இவ்வளவு ஸ்டாக் இருக்கு, இதை உடனே வாங்கிக்கிடுங்க, அதுக்கு வந்து அந்த கன்செஷன் கூட கொடுக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய பொருட்களை பொறுத்தவரையில இந்த பொருட்களுக்கு இந்த விலையில இருக்கிறத இவ்வளவு குறைச்சு கூட தர்றோம், அந்த குறைவான மதிப்புக்குள்ள காம்பன்சேஷனை வந்து ஒன்றிய அரசு கொடுக்கிறது அப்படின்னு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார ரீதியாக நம்ம கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்னு சொன்னா நிறைய விதத்துல தலையிட முடியும்.
குறிப்பா என்ன பொருட்களுக்கு டிமாண்ட் கூட தேவைன்னு பார்த்து அந்த பொருட்களை வாங்கி விற்கிறது. ரேஷன் கடையிலேயே வச்சு ஏன் வைக்கக்கூடாது? ஆயத்த ஆடை, இப்போ அடுத்தால பொங்கல் வருது, இதே மாதிரி பண்டிகைகள் வர இருக்குது. அப்போ அதை ஒட்டி நாங்கள் இந்த ஆயத்த ஆடைகள்லாம் அரசு நான் ஏற்றெடுத்துக் கொள்ளும், வாங்கி கொள்ளும். இது ஒரு சிறப்பு தள்ளுபடி விலையில வந்து எல்லா ரேஷன் கடையில கொடுக்குறோம்னா சந்தோஷமா மக்கள் வாங்கிக்கிடுவாங்க. யார் வேணாலும் வாங்கிக்கலாம்னு அங்க வந்து வாங்கிக்கலாம்னு சொன்னா நிச்சயமாக அது சாத்தியப்படும். நம்ம எப்பவுமே விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய முயற்சிகள்ல இது ஒரு முக்கியமான முயற்சி. அந்த மாதிரி பல வாய்ப்புகள் இருக்கு. அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோமா அப்படின்றதான் பார்க்க வேண்டியது.
சார், இது எக்ஸ்ட்ரீமா போயிட்டாரு ட்ரம்ப். ஏன்னா இதுக்கு மேல எவ்வளவு எக்ஸ்ட்ரீமா போக முடியும்னு தெரியல. 500% நான் போடுறேன்றாரு. இப்ப இதுவரைக்கும் இந்தியா எதுவுமே ரியாக்ட் பண்ணாம இருக்கு இல்லையா? பிரதமர் மோடி அவர்களும் இதுவரை ட்ரம்ப் அவர்களை பெயர் சொல்லியோ இல்ல அமெரிக்காங்கிற பெயர் சொல்லியோ எந்த ஒரு விமர்சனமும் முன்வைக்கல. இண்டோ பாக் வார்ல கூட நான் தான் நிப்பாட்டினேன்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட முறை அவர் வந்து சொல்லிட்டாரு. ஆனால் நாடாளுமன்றத்தில் கூட அவருடைய பெயரோ அமெரிக்காவோட பெயரோ குறிப்பிடாமல் எங்க உள்நாட்டு விவகாரத்தை தலையிட முடியாதுன்றத அளவுக்கு தான் பேசுறாங்க. இப்ப இவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கு போறாரு. இவ்வளவு எக்ஸ்ட்ரீமுக்கு போயும் இந்தியா மௌனம் காக்குறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அபாயம் சார்.
இது நாட்டிற்கு ஒரு பெரிய அபாயம், நாட்டிற்கு இருக்கக்கூடிய மரியாதையை குறைக்கிறது. அப்ப இவங்க வந்து கோழைகள்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கு ஒரு மோடி ஒரு கோழைன்னு சொல்லி பலரும் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த யுத்தத்தை நடத்துறதுக்கு நான் தான் காரணம்னு அவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாரு. இவங்க வந்து இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பகிரங்கமான ஸ்டேட்மெண்டாக இன்னைக்கு வர சொல்லலையே. ட்ரம்ப் அவர்களே நீங்கள் சொல்றது பொய், தயவு செய்து இதை நடத்திக்கிடுங்கன்னு ஏன் சொல்லக்கூடாது? அதனால என்ன பெரிய இழப்பு வந்துட போகுது? அப்போ உண்மையிலேயே வேற ஏதோ நடந்திருக்குதுன்றது தெரியுது. நேற்று பத்திரிகையில செய்து வந்திருக்குது, ட்ரம்புக்கு சொந்தமான ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியை இவங்க பயன்படுத்தியிருக்காங்க இந்த பேச்சுவார்த்தைக்காக அப்படின்றது நேற்று பத்திரிகையில வந்திருக்குது. அப்போ நாம வந்து இந்த மாதிரி காலகட்டத்துல வரலாற்றை திருப்பி பார்த்தோம்னு சொன்னா, நேருவாக இருக்கட்டும், இந்திரா காந்தியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் தைரியமாக எதிர்த்து நின்று இருக்காங்க. பல தடைகளை அமெரிக்கா போடுவோம்னு அமெரிக்காவில இருந்து பேசும்போதே இந்திரா காந்தி மேடையில வந்து நீங்க சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்க ஒரு சுதந்திர நாடு, எங்க உரிமையில நீங்க தலையிட முடியாதுன்னு அங்க வச்சு பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நாம வந்து இன்னைக்கு 150 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய நாடு, பொருளாதாரத்திலும் வளர்ந்து வரக்கூடிய நாடு, நமக்கு இருக்கக்கூடிய வாங்கும் சக்தி மற்றவங்களுக்கு வாங்கும் சக்தி ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவில் வாங்கும் சக்தி எல்லாருக்கும் இல்லைன்றது கவலையோட பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா ஒரு 10% 15% இருக்கு வாங்கும் சக்தி இருக்கு. அதனாலதான் அவங்க அவ்வளவு பொருட்களை இங்க வந்து விற்கிறதுக்கு வர்றாங்க. அப்போ இதுல எனக்கு நான் திருப்பியும் சொல்ல விரும்புறது என்னன்னா, ஏற்கனவே அமெரிக்கா வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அதானிக்கு சர்வ் பண்ண சொல்லி, பல ரிமைண்டர் அனுப்பியிருக்காங்க, ஒரு நீதிமன்றம் கொடுத்துருக்குது. அதை நாங்க சர்வ் பண்ண மாட்டோம்னு சர்வ் பண்ணாம வச்சிருக்கிறது. ஒரு தனிநபருக்காக இந்த நாட்டை அடகு வைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு பயத்தின் காரணமாகத்தான் இவங்க வந்து இன்னும் பதில் பேசாமல் இருக்கிறாங்க. ஒரு தைரியமான முடிவை அறிவிக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய கோழைத்தனம். இது மோடியினுடைய ஆட்சி வந்து இந்த அவருடைய வயசும் 75 ஆகுது. இந்த காலகட்டத்தில் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் கராரான தைரியமான முடிவாக இல்லை என்று சொன்னால் அது இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை பாதிக்கும், பொருளாதாரத்தை பாதிக்கும், சுதந்திரத்தை பாதிக்கும். எல்லா மட்டங்களிலும் இந்தியா ஒரு அழிவை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பிறகு திருப்பி நம்ம வர்றதுக்கு ஒரு நீண்ட காலம் பிடிச்சிடும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். அங்கு உள்ள இந்தியர்கள், அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் பலரும் வந்து தொடர்ந்து இந்த ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ்ல வந்து ஒரு அச்ச உணர்வை அவ்வப்போது வெளிப்படுத்துவார்கள். குறிப்பாக இந்த H1B விசாவினுடைய விலையை வந்து $1,00,000 உயர்த்திய போதும் அவர்கள் வந்து அச்சத்தை வெளிப்படுத்தினார்கள். அந்நியர்களை வந்து வெளியேற்றும் போக்கை வந்து ட்ரம்ப் கடைபிடிச்சிட்டு இருக்கிறாரு. அங்க வந்து எங்களுக்கு உத்தரவாதம் இல்ல, மீண்டும் தாயகம் திரும்பக்கூடிய ஒரு அபாயம் எங்களுக்கு இருக்கிறது என்கிற ஒரு அச்சத்தை அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இப்பொழுது ட்ரம்ப் அடுத்தபடியாக இந்தியர்களையும் வெளியேற்றக்கூடிய ஒரு நடவடிக்கையும் அபாயத்தையும் அவர் கையில் எடுப்பாரா?
நிச்சயமா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், அமெரிக்காவிலேயே குடியிருக்கணும்னு முடிவு செய்தவங்க எல்லாம் ஒரு பயத்திலே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னதான் இனிமே நடக்க போகுது, இங்க இருக்கணுமா? இன்னைக்கு பலரும் மாற்று வேலை ஏதாவது இந்தியாவில் கிடைக்குமா, இல்லை இந்தியாவில் போய் ஏதாவது ஒரு தொழில் தொடங்க முடியுமான்னு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து எனக்கு பல நம்ம நாட்டில இருந்து நம்ம ஊர்ல இருந்து போனவங்களோட ஒரு குழு இருக்குது. அவங்களோட பல நேரங்கள்ல பேசும்போது அது ரொம்ப தெரியுது. ரொம்ப பயத்திலையும் எதுலையும் வாய் திறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஏதோ பேரளவுல இந்திய வம்சாவளியினர் சிலரை நாங்க ஆட்சியில வச்சிருக்கிறோம்னு சொல்றாங்க. அவங்களும் வாய் மூடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா ட்ரம்ப் வந்து யாருக்கும் கட்டுப்பட்டவராக இல்லை. ஒரு தனிநபர், ஒரு டிக்டேட்டர், சர்வாதிகாரியாகத்தான் செயல்பட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கத்துல அவர் வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவர் வந்து நல்ல சிந்தனையில் இருக்கிறாரா, சைக்கலாஜிக்கலா அவர் அஃபெக்ட் ஆயிருக்கிறாரா அப்படின்ற கூட சந்தேகம் கூட இருக்குது. ஏன்னா திடீர் திடீர் ராத்திரிக்கு உறங்கி முழிச்ச உடனே ஒரு புதிய உத்தரவு போடுறதுன்றது ஒரு பெரிய நாட்டினுடைய அதிபருக்கு வந்து அழகல்ல இல்லையா? அப்போ அதுக்கு வந்து அவங்களுக்குனுடைய நாடாளுமன்றம் இருக்கு, செனட் இருக்கு, அவங்களோட உட்கார்ந்து பேசணும், பேசி முடிவெடுக்கணும். அதுக்கு முன்னால் அறிவிக்கிறதுன்றதே தப்பு இல்லையா? இப்ப நீங்க சொன்னீங்க இதுல வந்து அவங்க வந்து செனட்ல பேச போறோம்னு சொல்லியிருக்காங்க, அங்க வந்து இது ஒப்புதல் வாங்கப்படும். ஒப்புதல் வாங்குறதுக்கு முன்னால நீ ஏன் சொல்ற?
ம்.
அது தேவையில்லையே. அதனால இன்னைக்கு இந்தியாவிலிருந்து அங்க போய் குடிபெயர்ந்தவர்கள் பலரும், அதே மாதிரி வேலைக்காக போயிருக்கக்கூடியவங்க, படிக்கிறதுக்காக போயிருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பாதிப்பை தான் இது உருவாக்க போகிறது.
நிச்சயமா சார். அமெரிக்காவினுடைய இந்த பரஸ்பர வரி சம்பந்தமாக அதனுடைய அபாயத்தையும், பின்னணி அரசியலையும் ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.